அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. மார்ச் 13க்கு பிறகு ஒரு விஷயத்தால் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. இது நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்குன்னு வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரமா இருந்தது கிடையாதுங்க. ஒரு விஷயம் இவர்களுக்காக வேணும்னு முயற்சி பண்றாங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்த இந்த துலாம் ராசிக்காரர்கள் படாத பாடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையில தனக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த, செய்யற விஷயத்த, அதுல கிடைக்கக்கூடிய பலனை ரொம்ப சாமர்த்தியமா கூட இருந்து இவர்களிடமிருந்து பறிக்கக்கூடிய நபர்கள்னு இந்த துலாம் ராசிக்காரர்களை சுத்தி ஈ கணக்கா முக்கிறாங்கன்னு தாங்க சொல்லணும். இது மட்டும் இல்லைங்க, இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல பெரும் துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கையில. நாளுக்கு நாள் இந்த காதல் துன்பங்கள் என்பது அதிகரிக்குதுங்க. இவர்கள் என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும், காதல்ல உண்மையாக இருந்தாலும், ஏமாற்றாமல் இருந்தாலும் அந்த நபர் என்பவர் இவர்களை கொஞ்சம் கூட மதிப்பது கிடையாதுங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தங்க நல்லவனா இருந்தாலே இந்த உலகம் அவனை ஏத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. அது போலதான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்றாங்க, நல்லவர்களாக மற்றவர்கள் முன்பு காட்சியளிக்கிறாங்க. இது நிறைய நபர்களுக்கு பிடிக்காம இவர்களை பயநஞ்சகமா வச்சு நிறைய நபர்கள் பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த காதலெல்லாம் ஒரு பொண்ணையும் ஆணையும் நம்பி அந்த நபர் ஏமாத்தப்பட்ட விஷயம் இருக்கே, ஐயா சாமி முடியல அப்படின்ற அளவுக்கு இவர்கள் மனம் நோக அடிச்சிருக்காங்க. இவர்கள் அவர்கள் மேல உண்மையான காதலை தான் வச்சாங்க, உண்மையான அன்பை வச்சாங்க. இவர்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாமே ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அவர்கள் கேட்டாங்க அப்படின்ற போது நிறைய விஷயங்கள் இழந்திருக்காங்க. முக்கியமா இவர்கள் வேலைக்கு போறக்கூடிய சம்பளம், மாசத்துல அவர் கிடைக்கக்கூடிய சம்பளத்துல முக்காவாசி ஏன் முழுவதுமா கூட அவங்க கேட்கிறாங்கன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இவர்கள் அங்கங்க கடன் வாங்கி வச்சும் இவர்களுக்கு தன்னுடைய காதலுக்கும் காதலிக்கும் தேவையான பண உதவிகளையும் செஞ்சிருக்காங்க. இப்படி எல்லா நேரத்திலையும் எல்லா விஷயத்துக்கும் முதன்மையாக இருந்து எல்லாத்துக்கும் தேவையான விஷயத்தை செஞ்சிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா நீ இவ்வளவு செஞ்சிருக்க, நான் உனக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்ற மாதிரி இவர்களை காதலித்த அந்த நபர் கடைசியில ரொம்ப பெரிய ஒரு ஏமாற்றத்தை செஞ்சுட்டு போயிட்டாங்க. நீ இவ்வளவு பண்ண உன்னுடைய, அதாவது துலாம் ராசிக்காரர்களை பார்த்து சொல்லுவாங்க இவங்க, நீ எனக்காக இவ்வளவு பண்ணியிருக்க பாரு, இதெல்லாம் என்னுடைய வாழ்நாள் முழுக்க இதெல்லாம் மறக்க முடியுமான்னு தெரியல, ஆனா நான் பண்றது நீ கண்டிப்பா வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேடா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை. யாருக்கு தாங்க கஷ்டமா இருக்காது? தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தன்னை ஏமாத்திட்டு போறாங்கன்னா அது யாருக்கு தான் கஷ்டத்தை கொடுக்காது? இப்படி தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் யாரை அதிகமா நம்புனாங்களோ, யார் மேல அந்த அளவுக்கு அதிகமான காதலை வச்சாங்களோ கடைசியில ஏமாற்றப்பட்டு தான் இவங்க நிக்கிறாங்க. முக்கியமா தொலைச்சது எதுவுமே மறுபடியும் மீட்டெடுக்க முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட துன்பங்களை வாழ்க்கையில பார்த்திருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்குதுங்க. ஆனா பதில்கள் மட்டும்தான் கிடைக்கவே மாட்டேங்குது. இவருடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கும் யாரும் தயாராகவும் இல்லை.
இவர்களை பத்தி தப்பா பேசணுமா, நான் பேசுறேன். இவர்களை பத்தி தரைக்குறைவா பேசணுமா, நான் பேசுறேன். இவருடைய குணத்தை அசிங்கப்படுத்தணுமா, மற்றவங்க முன்னாடி கேவலப்படுத்தணுமா, நான் செய்யறேன் அப்படின்னு இவர்களை பற்றி எவ்வளவுக்கு எவ்வளவு மட்டமான விஷயங்களை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மற்ற நபர்கள் மட்டமான விஷயங்களை செய்ய முன் வராங்க. ஆனா இவர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காகவும் இவருக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்காகவும் யாருமே வாழ்க்கையில வருவதே கிடையாதுங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இவர்கள் ஒரு இளிச்சவாய் அப்படின்னு தாங்க வச்சுக்கணும். இப்படி வாழ்க்கையில ரொம்ப நம்பினவங்கெல்லாம் இவங்களை ஏமாத்திட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பட்ட சிறு சிறு துன்பங்களுமே முழுவதுமாக நீங்க போகுது. முக்கியமா இது நாள் வரைக்கும் இவர்கள் கண்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது. நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமல் போக போகுது. இந்த அளவுக்கு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை மாறும்னு அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட நேர காலங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வந்துருச்சு. சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசிக்கார நேயர்களே, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் இல்ல மாற்றம் கூட வச்சுக்கலாங்க. அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? இவர்கள் இன்னைய நாள் வரைக்கும் நிறைய விஷயங்களுக்காக போராடி இருக்காங்க வாழ்க்கையில. ஆனா எந்த ஒரு போராட்டமும் இவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது கிடையாது. ஏமாற்றத்தையும் தோல்விகளையும் தான் கொடுத்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எதற்காக போராடினாலும் சரிங்க, இவர்களுக்கு வெற்றிகள் என்பது உண்டாகும். இவருடைய மனசுல நிறைய விதமான கவலைகள் சூழ்ந்திருக்கு. அந்த கவலைகளை நீக்குவதற்கு இவர்கள் படாத பாடுபடுறாங்க. ஆனா எந்த ஒரு முயற்சியிலையும் இவர்களுடைய துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி நீங்கின படா கிடையவே கிடையாது. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். இவர்கள் விடாமுயற்சிக்காரர்கள் நாங்க சொல்லணும். அதாவது எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, துலாம் ராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்னால முடியும்டா அப்படின்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த தன்னுடைய வாழ்க்கையில தான் வீழ்ந்துட்டேன்னு மத்தவங்க சொல்றதும் இவர்கள் அதை ஏத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மத்தவங்க சொல்றதெல்லாம் நான் ஏன் நம்பணும்? அவங்க என்ன நான் வீழ்ந்துட்டேன்னு சொல்றதுக்கு நான் ஏன் அதை ஏத்துக்கணும்? இது என்னுடைய வாழ்க்கை, எனக்கு தெரியும் நான் தோத்துட்டேனா இல்லையான்றத. அதனால அவங்க என்னைய பத்தி சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும், நானே எதாவது புரிஞ்சுப்பேன் அப்படின்னு தாங்க இவருடைய மனசுல இந்த ஒரு யோசனைங்கிறது வரும். இன்றைய நிமிஷம் வரைக்கும் இந்த நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட எண்ணங்கள் இவருடைய மனசுல இருந்துகிட்டு தான் இருக்கு. எதை எடுத்தாலும் விழாபடியா முயற்சி பண்ணி அதுல வெற்றி பெறணும்ன்ற ஒரு மனசு இவர்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில என்னதான் மற்றவங்க நெருக்கமா வந்தாலும் இவர்களுக்கு எப்படி சொல்றேன்னா ரொம்ப நம்பிடுவாங்க அவங்கள.
நம்பி கடைசியில ஏமாந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் இவங்க இந்த அளவுக்கு கேவலமானவங்களா, நல்ல மாதிரியே வந்தனடா, நல்ல மாதிரியே நடிச்சேடா, நான் ஒன்னு நம்புனேடா அப்படின்ற மாதிரி கடைசி நிமிடம் வரைக்கும் இவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அவரை நம்பி ஏமாந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு தாங்க தள்ளப்படுறாங்க. ஆனா இனி இது போன்ற விஷயங்கள் என்பது இவருடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கும். இது நாள் வரைக்கும் எத்தனையோ விஷயங்களுக்கு ஏமாற்றப்பட்டிருக்காங்க, ஏமாறவும் செஞ்சிருக்காங்க. இனி ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் போகும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. காதல் பிரச்சனைகள் என்பது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கவே இல்லை. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது காதல் வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமா போகுதேன்னு நீங்க கண்ணீர் விட்ட பல நாட்கள் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நீங்க போகுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு உண்டாகும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கும். தோல்விகளை மட்டுமே உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க சில நபர்கள். என்னடா இது வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டமா அப்படின்ற மாதிரி நீங்க நிறையவே வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்க போகுதுங்க. இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் பார்த்து பயப்படவோ இல்லை கவலைப்படவோ அப்படின்றதெல்லாம் தேவையே இல்லைங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அனைத்தையுமே இழந்துட்டீங்க. ஆனா இனி அனைத்துமே உங்களுக்கானதாக மாறும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி இது நாள் வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில மாற்றி அமைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசினுடைய பெரிய அளவிலான துன்பங்கள் நீங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நீங்க இந்த கடன் பிரச்சனையில முழுவதுமாக மூழ்கிட்டீங்கன்னு தாங்க சொல்லணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும். முக்கியமா இவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் வெற்றிகள் என்பதே உண்டாகுங்க. இதற்கு முன்பு வரைக்கும் இவர்கள் சில முயற்சிகள் எடுத்திருக்காங்க. ஆனா அதுல இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைச்சதே கிடையாது. முயற்சி பண்ணி தோத்துக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனா இனி அப்படி கிடையாது. எந்த ஒரு முயற்சியும் வெற்றியை கொடுக்கும். தொழில்ல ரொம்ப நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் என்பது நீங்க போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் சில நபர்களை நம்பி முழுவதுமாக ஏமாந்திருக்காங்க. இவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றது இவர்களுக்கு ரொம்ப தாமதமாக தான் தெரிஞ்சிருக்கு. இதனால் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது பல விதங்கள்ல நடந்திருக்கு. ஆனா அப்பெல்லாம் தன்னால முடியும், தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால தீர்க்க முடியும்ன்ற ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கைன்றது ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இதனாலேயே வாழ்க்கையில சில நபர்கள் இவர்களை தோற்கடிச்சிருந்தாலும் தோற்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை செஞ்சிருந்தாலும் கண்டிப்பா என்னால முடியும், நான் வெற்றி அடைவேன்ற ஒரு தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில போராடினாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு, மறுபடியும் சில நபர்கள் சேர்ந்து இவர்களை முழுவதுமாக ஏமாற்றிட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையில சந்திப்பாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில இந்த அளவுக்கு லாபத்தை பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட லாபத்தினுடைய உச்சக்கட்டத்தை இனி வரக்கூடிய காலங்கள்ல காண்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் சில நபர்கள் இவரை தோக்கடிக்கணும்னே முயற்சி பண்ணுவாங்க தொழில் சார்ந்த விஷயங்கள். அப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களை யாராலும் இனி உங்களை கைக்குள்ள வச்சுக்க முடியாது. நீங்க எந்த ஒரு நபருடைய கைக்குள்ளையும் அடங்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு நபராக இருப்பீர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய மனசுல நிறைய விதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குங்க நாளுக்கு நாள். அதுவும் எப்படின்னா, சாமி நான் இத்தனை கஷ்டப்பட்டேன் சாமி, ஆனா என்னைக்காவது ஒரு நாளாவது என் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை யார்ட்டையாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா என் மேல அன்பு காமிக்க யாருமே இல்லைன்னு கண்ணீர் விட்டு அழுதுருக்கீங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உங்களுடன் சேர்ந்து அமர்ந்து உங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் யாருமே இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டீங்கல்ல, ஆனா இனி உங்களுக்காக ஒரு உறவு என்பது உருவாகும். அந்த உறவுல நீங்க காதல் வசப்படுவீங்க. அந்த காதல் நிலையானதாக இருக்கும், வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கானதாகவும் இருக்கும். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காது. ஆனா இனி நடக்க போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமும் ஒண்ணு இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் தீரப்போகுது, அப்போடோடு சேர்த்து ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா இது அனைத்துமே ரொம்ப சீக்கிரமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்துரும். அதனால இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்க்கணும். இது முடியாது, இல்லைங்க என்னால செய்ய முடியாதுன்னு நினைச்சு விட்டுறாதீங்க. இதை எந்த அளவுக்கு நீங்க முழுவதுமான மனசுன்னு நம்பிக்கொண்டும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் இல்லாம நீங்க வாழ முடியும். இது முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய பரிகாரங்க. சரி, முதல்ல இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில என்ன பரிகாரம்ன்றதை பார்க்க முன்னாடி நட்சத்திரங்களை பார்க்கிறோம். சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் முடிவு வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. ராசி அதிபதியாக சுக்கிர பகவானும் கடவுளாக மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் சேர்ந்து அனுகிரகம் குடிக்கக்கூடிய நாள் அப்படின்னாலே அது வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமையில சரியா நீங்க மொத்தம் 3 மணி நேரங்கள் நமக்கு நேரம் இருக்குது. அதாவது 3 தடவையில காலை, மதியம், இரவு, இந்த நேரத்துல நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சா போதும். அதுவும் ரொம்ப எளிமையான ஒரு விஷயங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்படி என்னன்னா நான் சொல்றேன், இந்த குறிப்பிட்ட நேரத்தை முதல்ல பார்ப்போம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாரத்துல என்னைக்கா இருந்தாலும் இதை செய்யலாங்க. இன்னைக்கு தான் செய்யணும், இன்னைக்கு தான் செய்யக்கூடாதுலாம் கிடையாது. என்னைக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கோ செய்யலாம். ஆனா வெள்ளிக்கிழமையை மட்டும் தவற விட்டுறாதீங்க. மற்ற நேரங்களை விட வெள்ளிக்கிழமையில செய்வது நல்லது. அது எந்த வாரமாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியா ஒரு 4-5 வாரங்கள் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? சரி, முதலாவது இந்த என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்க முன்னாடி நேரத்தை பார்த்துடலாம். முதல் நேரம் என்பது காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரைக்கும். சரிங்களா? இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க இதை செய்வதற்கான காரியத்தை பாருங்க. இது நேரம் காலையில.
மதியமாக இருந்தா 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க செய்ய பாருங்க. சாயந்தரமாக இருந்தா 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். இதுல என்னதான் செய்யணும்? செய்ய பாருங்க செய்ய பாருங்கன்றீங்க, என்ன செய்யணும் அதை சொல்ல மாட்டேங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்றேன். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். உங்களுடைய வீட்டுல ஒரு அகல் விளக்குல நீங்க தீபம் ஏத்துங்க. ஆனா அந்த தீபத்தை இந்த ஒரு முறைப்படி ஏத்துங்க, அதுவே போதுமானது. அதற்கு முதல்ல ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டு முழுக்க கல்லுப்பு போடுங்க. அந்த கல்லுப்பு போட்டதுக்கு அப்புறமா நடுவுல ஒரு அகல் விளக்க வைங்க. அகல் விளக்க வச்சதுக்கு அப்புறமா சுத்தி அந்த அகல் விளக்கை சுத்தியும் கல்லுப்பு மேல படுற மாதிரியும் ஒவ்வொரு 1 ரூபாய் நாணயத்தை எத்தனை வருதோ அந்த எண்ணிக்கையில வைக்க வேண்டும். வச்சதுக்கு அப்புறமா அந்த ஒவ்வொரு 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலும் ஒரு ஏலக்காயும் அதோடு நீங்க கண்டிப்பா இதை வச்சிடணும். அது என்னன்னா சின்ன சின்ன அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமான ஜவ்வாதை வைக்கணும். அப்புறம் ஒரு மொச்சை பயிறு. இதை மட்டும் நீங்க சரியான முறையில் எடுத்து வச்சு உங்களுடைய வீட்டுல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில ஒரு தீபம் ஏற்றி வாருங்க. குறைஞ்சது ஒரு 4 வாரங்கள், அதாவது 4 தடவை ஏற்ற பாருங்க. கண்டிப்பா இது மகாலட்சுமியோட அனுகிரகத்தை முழுவதுமாக உங்களுக்கு பிறக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள் அனைத்துமே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். இதை விருப்பத்துடனும் முழுமையான மனசுடனும் செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய குழப்பங்கள் நீங்கி நல்லதையும் நன்மைகளையும் பார்க்க முடியும். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை காத்திருக்கு. அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம தவிர்க்கிறதும் உங்களுடைய மனசுனால தாங்க இருக்கு. நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயமா நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.